Praise the Lord. சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் இந்த காலையிலே புதிய ஒரு அபிஷேகத்தை தந்து நம் ஒவ்வொருவரையும் அவருக்குள்ளே வழிநடத்துவாராக. இரவெல்லாம் பாதுகாத்தார். புதிய நாளிலும் புதிய சந்தோஷமும் புதிய ஆசீர்வாதமும் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 51ஆம் அதிகாரம் 15வது வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் நானே, அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமம் உள்ளவர். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனமென்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின தேவன். உலகத்தில் எவ்வளோ தெய்வங்கள் இருக்கிறார்கள். ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணாத தெய்வங்கள் தெய்வங்கள் அல்ல என்று வேதமே திட்டவட்டமாக சொல்லுகிறது. நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலை அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஆண்டவர் தம்முடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிற தேவன். அவருடைய வார்த்தை நம்முடைய வாயில் இருக்கிறபடினாலே நம்மை விலையேற பெற்றவர்களாக தேவன் காண்கிறார். மகிமையான எல்லாவற்றின் மேலும் காவல் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தை நம்மில் இருக்கும்போது நாம் மகிமை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே தேவன் அவருடைய காவலை நமக்கு கொடுக்கிறார். அதாவது அவருடைய கரத்தின் நிழலினால் தேவன் நம்மை மறைக்கிறார். நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், நம்முடைய முற்பிதாவாகிய யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்லும்போது ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொன்னார் என்று பார்க்கிறோம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆம், இந்த காலை நேரத்திலும் அவ்விதமாகத்தான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். உங்கள் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும் அளவும், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும் அளவும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். இன்னும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள ஆண்டவராக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிறீர், நடத்துகிறீர் ஆண்டவரே. புதிய கர்த்தாவே கிருபைகளையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நீர் அவர்களை தாங்குகிறபடினாலே நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை நேரத்திலும் நிறைவான ஒரு அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளிடத்திலே காணப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவர்கள் விண்ணப்பங்களை கேட்டு அற்புதங்களை செய்யும், கூட இரும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.